மெய்ப்பொருள் காண்பதறிவு என்ற நம் ஆதி பேராசான்
இல்லை இல்லை, நான் நான் அப்புறமே பேசுகிறேன்.
திருவள்ளுவரை வணங்கி அவையை இனிதே வணங்குகின்றேன்.
இல்லை இல்லை, பேசிட்டு
தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் கலைஞர் சங்கத்தின் நம்முடைய மடத்துக்குளம் கிளையின் இருபது இருபதாம் அமர்வில் பங்கேற்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த அமர்வுக்கு வருகை தந்துள்ள அனைத்து சான்றோர் பெருமக்கள், பாவலர்கள், மாணவ செல்வங்கள் அனைவரையும் நம் கிளையின் சார்பில் இனிதே வரவேற்கின்றேன். ஓர் ஒரு பாடலை ஒன்றை பாடி
அப்படியே உங்களுடைய வாழ்த்துரையும்.
வாழ்த்துரைக்கு நேரம் இல்லை, பாடல் மட்டும் பாடுகிறேன்.
ஆ, சரி, பாடுங்க.
ஏன்னா நீங்கள் எல்லாருமே இருக்கிறீர்கள். நம்ம பாவலர் உணர்ச்சி பாவலர் காசி ஆனந்தன் அவர்கள் இயற்றிய ஒரு பாடல், தமிழை உயிர்வாக்கும் ஒரு பாடல். புட்பவனம் குப்புசாமி அவர்கள் இசையமைத்து பாடியிருக்கிறார். பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும், பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும், எந்தன் கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும், வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலையுற்றாலும், வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலையுற்றாலும், மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா, மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா. பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும், பட்டினி கிடந்து பசியால் மெலிந்து பாழ்பட நேர்ந்தாலும், எந்த கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும், எந்த கட்டுடல் வளைந்து கைகால் தளர்ந்து கவலை மிகுந்தாலும், வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலையுற்றாலும், வாழ்வு கெட்டு நடுத்தெருவோடு கிடந்து கீழ்நிலையுற்றாலும், மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா, மன்னர் தொட்டு வளர்த்த தமிழ் மகளின் துயர் துடைக்க மறப்பேனா. நோயில் விழுந்து மயங்கி வளைந்து நுடங்கி விழுந்தாலும், நோயில் இருந்து மயங்கி வளைந்து நுடங்கி விழுந்தாலும், ஓலைப்பாயில் நெளிந்து மரணமடைந்து பாடையில் ஊர்ந்தாலும், ஓலைப்பாயில் நெளிந்து மரணமடைந்து பாடையில் ஊர்ந்தாலும், காட்டு தீயில் அவிந்து புனலில் அழிந்து சிதைந்து முடிந்தாலும், காட்டு தீயில் அவிந்து புனலில் அழிந்து சிதைந்து முடிந்தாலும், எந்த தாயின் இனிய தமிழ் மொழியின் துயர் தாங்க மறப்பேனா, எந்தன் தாயின் இனிய தமிழ் மொழியின் துயர் தாங்க மறப்பேனா? பட்டமளித்து பதவி கொடுத்தொரு பக்கம் இழுத்தாலும், பட்டமளித்து பதவி கொடுத்தொரு பக்கம் இழுத்தாலும், ஆள்வோர் கட்டி அணைத்தொரு முத்தமளித்து கால்கை பிடித்தாலும், ஆள்வோர் கட்டி அணைத்தொரு முத்தமளித்து கால்கை பிடித்தாலும், என்னை தொட்டு விழுந்து வணங்கி இருந்தவர் தோழமை கொண்டாலும், என்னை தொட்டு விழுந்து வணங்கி இருந்தவர் தோழமை கொண்டாலும், அந்த வெட்டி மனிதர் உடல்களை மண்மிசை வீழ்த்த மறப்பேனா? அந்த வெட்டி மனிதர் உடல்களை மண்மிசை வீழ்த்த மறப்பேனா? பொங்கு பெரிய சிறை மதிலுள் என்னை பூட்டி வதைத்தாலும், பொங்கு பெரிய சிறை மதிலுள் என்னை பூட்டி வதைத்தாலும், எந்த நங்கம் பிளந்து விழுந்து துடிக்க அடிகள் கொடுத்தாலும், எந்த நங்கம் பிளந்து விழுந்து துடிக்க அடிகள் கொடுத்தாலும், உயிர் தொங்கி அசைந்து மடிந்து தசை உடல் தூள்பட நேர்ந்தாலும், உயிர் தொங்கி அசைந்து மடிந்து தசை உடல் தூள்பட நேர்ந்தாலும், ஒரு செங்களமாடி வரும் புகழோடு சிரிக்க மறப்பேனா? ஒரு செங்களம் ஆடி வரும் புகழோடு சிரிக்க மறப்பேனா? சிரிக்க மறப்பேனா?